ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செல். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள், நீ தனித்தனி பிறவிகள், தனித்தனி ஆன்மாக்கள். உங்களுக்கென்று தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும், குணங்களும் இருக்கும். அதன் வழியில்தான் உங்களின் பயணமும் இருக்கும். அதையெல்லாம் ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனைகளை சுமந்து கொள்ளாதே தங்கமே. அவர்கள் போகும் வரை போகட்டும். போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின் திரும்பி வருவார்கள். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களாக உணர்ந்தால்தான் அவர்களுக்கு உண்மை தெரியும். அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது. இதுதான் வாழ்க்கையின் தத்துவ உண்மை. அவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அவர்களின் குணங்களும் இருக்கும், செயல்களும் இருக்கும். அதன் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், ஏன் பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. அதை நீ மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று மட்டும் வேடிக்கை பார். பந்த பாசத்தில் உள்ளே விழுந்த அறிவுரை சொல்கிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்காதே. அவர்களுக்கு அனுபவம்தான் குரு. நீ வந்து போகும் உலகத்தில் பிறந்திருக்கிறாய். அவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ உன்னை எப்படி வச்சுக்கணும் என்று நினைக்கிறாயோ அப்படி வச்சுக்கிட்டு வாழ பழகிக்கோ. அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து உன்னையும் திருத்திக்கொள். இன்பமானாலும் துன்பமானாலும் அதை சந்திக்க கற்றுக்கொள். துன்பம் வந்தால் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக்கொள். மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட கடவுள் மீது வைக்கும் நம்பிக்கையை அதிகரித்துக்கொள். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உன்னை உலகத்தோடு வாழ வைக்கும் என்ற உண்மையை மட்டும் உணர்ந்து கொள். இந்த பக்குவத்தை அடைந்து விட்டால் தங்கமே, எந்த துன்பமும் உன்னை நெருங்கவே நெருங்காது என்பதை உணர்ந்து கொள். அப்போ ஒரு துன்பமும் உன்னை நெருங்காமல் இருக்க வேண்டுமென்றால் உன் சாயி சொல்லும் எந்த பக்குவத்தை அடைந்தால் போதும். ஓம் சாய்ராம்.